இதுவரையான காணொளிகளில் வெவ்வேறு விதங்களில் நமக்கும் மற்றவர்களுக்கும் உலகத்துக்கும் ஆற்றல், பருப்பொருட்கள் இவற்றுக்கெல்லாம் இருக்கிற தொடர்பை பார்த்தோம். இப்போ ஒட்டு மொத்தமாக பிரபஞ்சத்துக்கும் நமக்கும் இருக்கும் தொடர்பை பார்க்கலாம். ஏன்னா நம்ம பிரபஞ்சம் இருக்கிறனால தான் நாம் இருக்கோம். இன்னொரு கோணத்தில் நாம் இருக்கிறதுனால தான் பிரபஞ்சம் இருக்குது இல்லையா? இப்போ பிரபஞ்சம்னு ஒன்று இல்லைன்னா நாம் தோன்றியிருக்கிற வாய்ப்பு கிடையாது. அதே சமயம் நாம் இருக்கிறனால தான் பிரபஞ்சம் இருக்குது. நாம் உயிரோடு இல்லைன்னா பிரபஞ்சம் இருக்குமா? யாருக்கு தெரியும்? ஸோ இதுதான் மிகவும் நுட்பமான விஷயம். நம்மை மையமாக வைத்து நம்மை அறிந்து கொள்வதன் மூலமாக பிரபஞ்சம் அதில் இருக்கும் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள முயல்வது ஆன்மீகம். மாறாக பிரபஞ்சத்தை அறிந்து கொள்வதன் மூலமாக அதன் நம்ம இடம் என்ன, நாம் ஏன் பிறந்தோம், நம்முடைய வாழ்வின் நோக்கம் என்னன்னு அறிந்து கொள்ள முயல்வது அறிவியல். இப்போ அறிவியல் நமக்கு வெளியில் பார்க்குது, ஆன்மீகம்ங்கிறது நமக்கு உள்ளே பார்க்குது. இதில் எது நமக்கு எளிது? இது வரைக்கும் மற்ற காணொலியில் பார்த்துருந்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நமக்கு வெளியில் இருப்பதை அறிந்து கொள்வது எளிது கிடையாது. ஏன்னா அதுக்கு பல்வேறு விதமான துறைகளின் அறிவு நம்மளுக்கு தேவை. நிறைய நம்ம படிக்கணும், தெரிஞ்சிக்கணும். அதில் எளிதில் எல்லோருக்கும் சாத்தியம் கிடையாது. ஆனால் ஆன்மீகம்ங்கிறது மிகவும் எளிதானது. நம்மை நாம் அறிந்து கொள்வது, நமக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரிஞ்சிக்கிறது. அது நீண்டகால மரபு கொண்டது. மனிதன் உருவானதிலிருந்தே தான் யார், இந்த பிரபஞ்சத்தில் தன்னுடைய இடம் என்ன, இந்த வாழ்க்கையில் தான் செய்ய வேண்டியது என்னங்கிற கேள்வி அவனுக்கு இருந்தது. அது பல்வேறு மரபுகளாக பண்பாடுகளாக வெளிப்பட்டு மதம் போன்ற வடிவங்களை எடுத்திருக்கு. இன்றைக்கு அதெல்லாமே அறிவியலாக மாறிடுச்சு. ஸோ இன்றைக்கு அறிவியலுங்கிறது ஒரு நவீன கால அறிதல் முறை. ஆன்மீகம்ங்கிறது மிகவும் புராதனமான அறிதல் முறை. இப்போ எல்லா வகையான அறிதல் முறைகளுமே நம்மை அறிந்து கொள்வதற்காக, பிரபஞ்சத்தை அறிந்து கொள்வதற்காக உருவானவை தான். அதில் எதுவும் சரி தவறுன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி அறிவியல் அறிவுபூர்வமானதாக இருக்குது, தர்க்கபூர்வமானதாக இருக்குது, நிரூபணங்கள் மூலமாக நிரூபிக்கப்பட முடியுது. ஒருவர் சொல்வதை இன்னொருவர் சோதனை செய்து சரியா தவறான்னு செக் பண்ண முடியுது. அதனால் அறிவியலை நாம் பலரும் நம்புகிறோம், அது நம்பத்தகுந்ததாக இருக்குது. ஆனால் ஆன்மீகம்ங்கிறது ஒரு தனி மனிதர் உணர்ந்தது. அதை எப்படி நாம் நம்புறதுங்கிற நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது.
ஆனால் நம்ம மேலேயே நம்மளுக்கு நம்பிக்கை இல்லை. இன்னைக்கு நாம் எல்லோருமே பொய் சொல்லிட்டு போலித்தனமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் நாம் நமக்குள்ள இருக்கிறத நம்ம மற்றவங்ககிட்டையும் பார்ப்போம். நாம் பொய்யர்களாக இருந்தால் மற்றவனும் பொய் சொல்லுவான் தான் நம்ம நினப்போம். நாம் உண்மையாக இருந்தோம்னா மற்றவங்களும் உண்மையாக இருக்காங்கன்னு நம்ம எதிர்பார்ப்போம். இப்போ இதெல்லாம் மிகவும் எளிமையானது, நுட்பமான புரிதல்கள். நாம் எந்த விதத்தில் வாழ்க்கையை அணுகிறோங்கிறது நம்முடைய தேர்வு. இப்போது இதில் என்னுடைய புரிதலை நான் எப்படி பார்க்குறேங்கிறத பிரபஞ்சத்தை வச்சு நம்ம வச்சு விளக்குறேன். இப்போ பிரபஞ்சம் வந்து எப்படி தோன்றுச்சு? அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, அது பெருவெடிப்பு மூலமாக, பிக் பேங் மூலமாக நிகழ்ந்ததுன்னு சொல்லுது. அது ஒரு புள்ளியில் இருந்தது, அந்த புள்ளி வெடித்து இப்போது இருக்கும் பிரபஞ்சம் தோன்றுச்சுன்னு சொல்லுது. அது தோன்றுவதற்கு முன்னாடி என்ன இருந்தது? அறிவியலால் அதை சொல்ல முடியாது. ஏன்னா ஏதோ ஒரு தொடக்கம் இருந்ததுன்னா அங்கிருந்து தான் அறிவியல் ஆரம்பிக்கும். அந்த தொடக்குவதற்கு முன்னாடி என்ன இருந்ததுன்னு எப்படி சொல்ல முடியும்? அறிவியலால் அதை கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நாம் உள்ளுணர்வால் அதை புரிந்து கொள்ள முடியும். நான் சொல்வேன், அது மௌனம்னு சொல்லுவேன். மௌனத்திலிருந்து இந்த பிரபஞ்சம் உருவாச்சு, மௌனத்தை நோக்கி இந்த பிரபஞ்சம் சென்று கொண்டு இருக்கிறது. எல்லாமே அப்படிதான். இந்த சொல் மௌனத்திலிருந்து எழுது, மௌனத்தை சென்று அடைகிறது. வாழ்க்கையும் அப்படிதான். நம்ம பார்க்கும் எல்லாமே அப்படிதான். மௌனத்தை சூன்யம்னு சொல்ல முடியும். ஏன்னா அங்கே எதுவுமே கிடையாது, அதனால அதில் எல்லாமே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இப்போது இந்த புள்ளி தான் பிரபஞ்சத்தோட தொடக்க புள்ளின்னு வச்சுக்கலாம். இதிலிருந்து பெருவெடிப்பு நிகழுது. அப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு பெரிய குழப்பம் உருவாகுது. என்ன ஏதுங்கிற தெளிவே இல்லை. இப்போ யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் வாழ்க்கையும். நம்மளை சுற்றி என்ன இருக்குன்னே நம்மளுக்கு தெரியல. பிரபஞ்சத்தில் என்ன இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. இருளுக்குள்ளே என்ன இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ அறிவுங்கிறது நம்மளுக்கு தெரிந்தது, அதை ஒளின்னு சொல்லலாம். அறியாதது, நம்மளால் புரிந்து கொள்ள முடியாததெல்லாம் இருள்னு சொல்லலாம். அது அறியாமை. அந்த அறியாமை நமக்குள்ளேயும் இருக்குது, அந்த அறிவு நமக்குள்ளேயும் இருக்குது. ஸோ இந்த பிரபஞ்சம் உருவானதுன்னே அந்த பெருவெடிப்பு நிகழும் போது ஒரு குழப்பமான சூழல் உருவாகுது. அந்த குழப்பத்திலிருந்து இருமைகள் உருவாகின்றன. என்னது? பருப்பொருள், ஆற்றல். பருப்பொருள்ங்கிறது திட பொருட்கள், ஆற்றல்ங்கிறது எனர்ஜி. ஸ்பேஸ் அண்ட் டைம், இடமும் காலமும். அதுக்கு முன்னாடி இடம் காலம் எதுவும் கிடையாது, ஒரே ஒரு புள்ளி தான் இருந்தது. லைட் அண்ட் டார்க்னஸ், ஒளியும் இருளும். அதற்கு முன்னாடி ஒளி இருள் இதெல்லாம் கிடையாது, பிரிவுகளே இல்லை.
இப்போது நாம் தோன்றும் போதும் அதே தான் நிகழுது. நாம் தோன்ற வரைக்கும் நம்ம பொறுத்தவரை பிரபஞ்சமும் கிடையாது, நாமளும் கிடையாது. நம்ம பிறக்கிறோம், பிறஞ்ச உடனே நம்மளை சுற்றி எல்லாமே குழப்பமாக இருக்கும். என்ன ஏது எதுவுமே புரியாது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் கற்றுக்கொள்ள தொடங்குவோம். நாமளும் அதன் மூலமாக இருமைகளை உருவாக்குவோம். என்ன மாதிரியான இருமைகள்? நாம் பிறர், உடல் மனம், ஆண் பெண், அறிவியல் மதம், கிழக்கு மேற்கு, இப்படி பலவிதமான பிளவுகள் உருவாகின்றன. உண்மையில் நாம் ஒரு ஆளுமையாக நம்ம வெளிப்படுத்திக்கிறோம். ஆனால் நமக்குள்ள ஏகப்பட்ட முரண்கள், குழப்பங்கள் இருக்குது. நம்ம பார்க்கறதுக்கு தான் ஒரு முகத்தை காமிக்கிறோம், நமக்குள்ள பல முகங்கள் இருக்குது, அது நம்மளுக்கு தெரியும். அப்போது உலகத்துக்கு வெளியில் பெரும் குழப்பம் இருக்குது. ஏன்னா உலகம் பலவாறு பிரிஞ்சு கிடக்கு பெருவெடிப்பினால. நமக்குள்ளேயும் நாம் பல விதங்களில் பிரிஞ்சு கிடக்கிறோம். அதனால தான் வந்து நம்ம மரபில் சொல்லியிருக்காங்க, அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உண்டு. உள்ளேயும் குழப்பம், வெளியிலையும் குழப்பம். அப்போது நாம் நம்ம அறிந்து கொள்ளும்போது ஒரு குழப்பத்திலிருந்து நம்ம விடுபடுறோம். பிரபஞ்சத்தை அறிந்து கொள்ளும்போது ஒரு குழப்பத்திலிருந்து விடுபடுறோம். முன்னரே சொன்ன மாதிரி அறிவியல் நமக்கு வெளியில் இருப்பதை அறிந்து கொள்ள உதவுது, ஆன்மீகம் நமக்கு உள்ளே இருக்கிறத அறிந்து கொள்ள உதவுது. இப்போ நம்ம வாழ்க்கை தெளிவாக இருக்கணும்னா நம்மை நாம் அறிந்து கொள்ள வேண்டுமா, நமக்கு வெளியே இருப்பதை அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்கே குழப்பம் இருக்குது? இன்றைக்கி சமூகத்தில் நிறைய குழப்பம் இருக்குது, ஏற்றுக்கலாம். காலங்காலமாக நம்ம பல விதங்களை சமூகத்தை மாற்ற முயன்று கொண்டே வந்திருக்கோம். என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு? தனி மனிதருக்கு அதனால் ஏதாவது பிரயோஜனம் உண்டா? யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ புரட்சிகள் நடந்திருக்கு. அதனால் என்ன நடந்தது? தனி மனிதர்கள் பலரும் தங்கள் உயிரை இழந்திருக்காங்க, போர்களில் கலந்து கொண்டிருக்காங்க, பலரை கொன்றிருக்காங்க, தாங்களும் இறந்திருக்காங்க. எவ்வளவு துக்கம். அப்போ அதிலிருந்து மீளணும் அப்படின்னா நம்மை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நமக்குள்ளே இருக்கிற குழப்பங்களை நமக்கு நீக்க தெரிஞ்சிச்சு அப்படின்னா வெளியிலையும் குழப்பங்கள் குறையும். அதுதான் சரியான வழிமுறையாக இருக்கும். அந்த வழிமுறையை தான் நான் முன்வைக்கிறேன். இதை குறித்து இன்னும் விரிவாக வேறு விதங்களில் பார்க்கலாம். ஆனால் இப்போ நான் வெளியிட்டிருக்கிற காணொலியில் எல்லாத்தையுமே கவனிச்சிங்கன்னா இதை தொடர்பு அடுத்தி புரிந்து கொள்ள முடியும். எப்படி புரிஞ்சுக்கிறோங்கிறது ஒருவருடைய புத்திசாலித்தனத்தையும் ஆர்வத்தையும் பொறுத்தது. ஒருவரால் இதெல்லாம் இப்படியெல்லாம் பார்க்கலான்னு தான் சொல்ல முடியுமே ஒழிய அதை எப்படி புரிந்துக்கிறோம், உள்வாங்கிக்கிறோங்கிறது ஒரு தனிப்பட்ட மனிதரை பொறுத்தது. ஏன்னா நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.